நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, சூரியன் இந்த வாரத்தில் ஐப்பசி மாசம்ன்றதுனால துலாத்தில் இருக்கார், சுக்கிரன் இந்த வாரத்தில் தனுசுலையும் புதன் விருச்சிகத்திலையும் இருக்கார், சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சுட்டார், அதனால சனி கும்பத்தில் இருக்கிறார், ராகு மீனத்துல பன்னெண்டாவது ராசியில இருக்கார். மாத கிரகமான சூரியன் பெயர்ச்சி அடைகிறார் பதினாறாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை மாசம் பிறக்கிறது, மத்தியானமா பிறக்கிறது, ஒரு ரெண்டு மணி வாக்கில் பிறக்கிறது. ஏன்னா இருபத்தி மூணு நாழிகை இருபத்தி எட்டு வினாழிகையில தான் சூரியன் விசாக நட்சத்திரம் நாலாம் மாதம் போறார். அதனால சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை சௌரமான மாதம்னு நம்ம சொல்லுவோம். அதன் வழியாக துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு சூரியன் வந்து மூவ் ஆகிறார். இது வந்து கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாச பலனும் போடுற பாருங்க. இந்த வாரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தேனால் இந்த வாரம் சதய நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் கும்பராசியில். ரிஷப ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் வரலும் போறார். அதனால சதயம், அதாவது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசியிலையும் இந்த வாரத்துல சந்திரன் போறார். இந்த வாரத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டோமேயானால் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு உகந்த நாள், உபவாசம் இருக்கக்கூடியது. ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்து வேண்டிய வரங்களை பெறக்கூடிய காலகட்டமாக சொல்லக்கூடியது. பதிமூணாம் தேதி பார்த்தோம்னா பிரதோஷ காலம். பொதுவாகவே பார்த்தோம்னா துவாதசி அன்னைக்கு சாயந்தரமே வந்து திரையோதசி வரும். திரையோதசி அன்னைக்கு வரக்கூடிய சாயங்கால அத சந்தியா காலம்னு சொல்லக்கூடிய ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறரை மணி வரலும் உண்டான காலகட்டத்தை வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு உண்டான பூஜையையும் நந்தீஸ்வரர் வழியாக சிவபெருமானை பார்த்து அதன் மூலியமாக வேண்டிய வரங்களை பெற்று வருவதல் பெரிய விசேஷம். அன்னைக்கு பிரதோஷ விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். பிரதோஷ விரதம் இருக்கிறது அதாவது எல்லா விதமான கடன்கள் தீர்றதுக்கும், பகை தீர்றதுக்கும், எதிரிகள் தீர்றதுக்கும், எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கும் பிரதோஷ விரதம் இருந்து பிரதோஷத்தை தீபாராதனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ச பிரதோஷ பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் சா சாப்பாடு சாப்பிடுவோம். இது வந்து பிரதோஷ காலத்தின் பூஜைன்னு சொல்லக்கூடியது. சிவன் கோவில் எல்லாத்துலேயுமே ரொம்ப விசேஷம். இந்த பிரதோஷம் பதிமூணாம் தேதி, அதற்கு பிறகு பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி. இந்த வாட்டி பார்த்தேனால் ஐப்பசி மாசத்தினுடைய பௌர்ணமி கார்த்திகைக்கு முந்தின நாள் வர்றதுனால திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப தள்ளி போகும். கார்த்திகை மாசம் பிறக்கிறது பெரிய விசேஷம். இருமுடி கட்டிட்டு ஐயப்பனை போய் போய் பார்த்துட்டு வர்றது, ஐயப்பனை சேவிச்சுட்டு வர்றது, கார்த்திகைக்கு விரதம் இருக்க ஆரம்பிக்கிறது.
ஐயப்பன் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாகவே கார்த்தி அப்படின்னு சொன்னாலே அடை மழை பெய்யக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோமேயானால் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம நாட்கள் இருக்கு. சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸுக்குன்னு போனீங்கன்னா அது தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கும் பட்சத்தில் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதாவது விநாயகர் கோவில்லையோ ஏதோ கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர் மற்றும் தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சு வைங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியில் இருக்கார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாத சனி. உடல் நலத்தில் இவ்வளவு நாளாக பிரச்சனை இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். கும்ப சனி வேற, கோபம் அதிகமாக வரும். எந்த ஒரு விஷயத்திலும் குதர்க்கம் கண்டுபிடிக்கக்கூடிய ம ம மனநிலை இருக்கும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு புதிய முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். அபரிமிதமான முயற்சிகள் செய்யக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்தமத்தில் நீச்சமாறார். அதனால் புதிய வீடு, மனை, வாகனங்கள், ஏதாவது பழைய வீடு விற்கக்கூடிய வாய்ப்புகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வக்கர குரு இருக்கார். வக்கர குரு இருக்கிறது அந்த அளவு ஏற்றமில்லை. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னெண்டின் அதிபதி அஞ்சாம் இடத்துல வக்கரம் பெற்று இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது வேலையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்றம் கிடைக்கும். வேலையில் பதவி புகழ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். பரிவர்த்தனை யோகம். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சியிலையும் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல ஆட்சியும் இருக்கிறதுக்கு சமம். அதன் மூலியமாக கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கக்கூடும். குழந்தைகளால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து புத பகவான் இருக்கிறார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக உங்களுக்கு பொருள் சேர்க்கை வரும். திடீர் பண வரவு வரக்கூடிய வாய் வாய்ப்புகளும் பாக்கியங்கள் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ச சூரிய பகவான் பத்தாம் இடத்துல நீச்சப்படுறார். அதனால் வெளிநாடு போகணுன்னு பார்க்குறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். வேலையில் சற்று கடுமை இருக்கும். மறைந்திருந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாவீங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் பதினொன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்னே முக்கால் வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புனர்ப்பு யோகத்தில் இருக்கார். அதனால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பணவரவிற்கு பிரச்சனை இருக்காது. பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரம் பதினொன்றாம் தேதி ராத்திரி பதினொன்னே முக்காலிலிருந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். பதினாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பதினாலாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் அமையிறதுனால நாலாம் இடத்தில் நாலாம் அதிபதி ஆட்சியும் ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த அரசு சம்பந்தப்பட்ட தொழில், அதை தவிர வந்து சட்டம் ஒழுங்கு தொழில், அட்வொகேட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். உச்சம் பெறார். உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். குருவோட சம்பந்தத்தில் இருக்கிறது இன்னும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம், நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டம், எதிர்பார்ப்புகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் என்ன வியாபாரம் எதிர்பார்த்தீங்கன்னாலும் அது கண்டிப்பாக வரும். நண்பர்கள் மூலியமாக ரொம்ப நாள் கழித்து நண்பர்களை பார்த்து அவர்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மகர ராசிக்காரர்கள் கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்கோ. சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ஏழரை சனியும் நடக்கிறதுனால கால பைரவரை போய் வணங்கிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். வக்கர நிவர்த்தி ஆயிடுத்து, ராசியிலேயே இருக்கார். ஜென்ம சனி. உங்களுடைய ராசிநாதனே சனி பகவான். அதனால் வந்து உடல் உழைப்பு அதிகமாக கொடுப்பார். ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவானும் நாலாம் இடத்துல வக்கரகதி அடையிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேச்சினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான், அதனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல போய் நீச்சம் பெற்றிருக்கார். நீச்சம் பெற்றிருந்தாலும் மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நல்ல வெளியூர் வெளிமாநிலம் சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்புகளும், வேலை நிமித்தமாக வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகளும், போகிற இடத்துல உங்களுக்கு பு ஒரு புகழ் பதவி அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் செவ்வாய். அதனால் தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக உடல் நலத்தை சற்று பின்னடைவு. எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிற த அதை எட்டாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் இடத்துல சூரியன் நீச்சப்பட்டிருந்தாலும் பங்கமாகி சப்தமாதிபதின்றவர் வந்து பங்கமாக இருந்தாலும் ராஜயோகத்தை கொடுப்பார். பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பண வரவு வரும். மறைந்த இடத்திலிருந்து எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல வந்து சுக்கிரன் இருக்கிறதும் ரிஷபத்தில் குரு இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கிறது. அதனால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறதும் பதினொன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறதுனால தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும், லாபங்கள் அதிகமாக இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திரன், அதாவது அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இதன் மூலியமாக உடல் நலத்தை சற்று பின்னடைவு இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பதினொன்றாம் தேதி இரவு ஒரு பதினொன்னே முக்கால் மணி வரலும் உங்களுடைய ராசியில் இருக்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பதினாலாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிற தேவையற்ற சண்டை சச்சரவுகளை இழுத்து விட்டுருவார். பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்குங்க. அதனால் வந்து பேச்சில் வந்து சண்டை சச்சரவும், புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், கடன் மூலியமாக கையில் பைசா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பதினாலாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினாறாம் தேதி மாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், ஆறாம் அதிபதியான சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறா. மூணு ஆறு பரிவர்த்தனை யோகம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். கவிதை, கட்டுரை இதெல்லாம் எழுதுகிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து உங்களுடைய ராசியிலேயே வக்கர நிவர்த்தியான சனி இருக்கிறதுனால அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார், திக்பலம் பெறுறார், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது பதினாறாம் தேதி மாலையிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம். ஆனால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வரன் கோவிலில் போய் சனீஸ்வர பகவானுக்கு, அதாவது நவகிரக சன்னதியில் சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் எழுதி ஏற்றிட்டு வர்றதன் மூலியமாக ச உங்களுடைய ஜென்ம சனியினுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வந்து இந்த சனி பகவானுக்கு உண்டான பயிற்சியை பண்ண இது பண்ணாலே போதும், எளிய பரிகாரம் பண்ணாலே போதும், நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார். ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை, இருந்தாலும் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான், தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல நீச்சம். குழந்தைகளுக்காக கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. சம சப்தமத்தில் வந்து கேது பகவான், ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு. அது தவிர வேலையில் பிரச்சனைகள் சற்று வரும். அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போ உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல வந்து புதன் இருப்பார். சப்தமாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லைன்னாலும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பாக்கியங்கள், திடீர் பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான், பத்தாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த மேலே பார்த்து பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற குரு இருக்கிறதுனால இந்த கடல் வாணிபம் செய்கிறவங்க, கடல் இது அதாவது பிராணிகள் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த பெட்ஸ் எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர இந்த இது அதாவது குருக்களாக இருக்கிறவங்க, கோவிலில் அர்ச்சகராக இருக்கிறவங்க, அதை தவிர ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் பதினொன்றாம் தேதி ராத்திரி பதினொன்னே முக்கால் மணி வரலும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். புனர்ப்பு யோகம் அமையிறது. குழந்தைகளுக்குன்னு தேவையற்ற செலவுகளை பண்ண வேண்டியிருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஜாகிரதையாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். பதினொன்றாம் தேதி ராத்திரியிலிருந்து பதினாலாம் தேதி அதிகாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திரன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறது ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால குழந்தை மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பரிவர்த்தனை யோகம் மாறுது. பரிவர்த்தனை யோகம் மாறுது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் ஆட்சி, அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். இதனால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். மூணாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம், உச்சம் பெற்ற சந்திர பகவானாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். மூன்றாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து எல்லா விதமான வெற்றி வாய்ப்புகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. எழுத்துப் பணிகளில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் போயிட்டு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.